ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சுக்கிரபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சுக்கிரபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பறை தசமி திதி இரவு பத்து மணி முப்பத்தி இரண்டு மணி வரை உள்ளது. அதன் பிறகு ஏகாதசி திதியாகும். பூராட நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு உத்திராட நட்சத்திரமாகும். சௌபாக்கிய நாம யோகம் இரவு எட்டு மணி பதினைந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சோபனம் நாமயோகமாகும். தைத்துலா கரணம் இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை பிரபலற்று யோகமாம். அதன் பிறகு சித்த யோகமாகும். நேத்திரம் இரண்டு வாரசூலை, நேத்திரம் இரண்டு ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் மே தெற்கு, வாரசூலை மேற்கு. யோகினி பூமியில் இன்று கரிநாள். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். தடைப்பட்ட திருமணம் நடக்க பூநீர் தேவைப்படுபவர்கள் உடனே எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வாய்ஸ் மெசேஜ் செய்து விளக்கங்களை சொல்லி பூநீர் பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.